இன்றைய தின தீபம் தியானத்தில் நூற்றி முப்பத்தி ஒன்பது பதினேழு, தேவனே உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளின் தொகை எவ்வளவு அதிகம். ஆங்கிலத்தில் என்ஐவி மொழிபெயர்ப்பு Psalms one thirty nine seventeen. How precious to me are your thoughts, God, how vast is the sum of them. இதை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை குறித்து ஆண்டவர் வைத்திருக்கிற ஆலோசனைகள் அருமையானவைகள், அதன் தொகை எவ்வளவு அதிகம். ஆம், இதை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த அருமையான யோசனையும் அதிகமான யோசனையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் ஒவ்வொரு நடவடிக்கையிலும் வேணும்னு சொல்லி கேட்போம். கர்த்தர் நம்மை அற்புதமாய் நடத்துவார். ஆமென்.